सेकेंड, इम्पिरिकल वर्स ए साइंटिफिक फॉर्कस्टिंग, थर्ड, हिस्टोरिकल रिडक्टिव एंड जॉइंट ऑपिनियन मेथड्स, टेक्निक ऑफ़ फॉर्कस्टिंग कैन बी क्लासिफाइड एस बिलो. फर्स्ट, पास प्रफ़ोर्मेंस टेक्निक, सेकेंड, एक्सक्यूज़ मी, यस, दिव्या डॉक्टर को कुन्जे सीरियस आ रखे, हॉस्पिट இங்கவக்க என்னாச்சு? இங்கப்பாக்க என்னாச்சு? ஆக்சிடென்ட். எப்போ? இன்னைக்கு காலையில. ஆட்டோ கரெக்ட்ஸ்டா. இங்க? நம்ம மணிமால அங்கதா பயங்கர அடி. எங்க இறங்கியா? நான் தான் அவரை ஹாஸ்பிடல்ல एडमिट பண்ணேன். எந்த ஹாஸ்பிடல்? ஜி.ஹெச். நம்மூரவளி ஊரா. அப்ப நம்மூர்தா ஏன் கேக்குற இல்ல இங்க அப்பா Coimbatore போய் 3 நாள் ஆச்சு அவர் நாளைக்கு தான் திரும்பி வராரு அதனால தான் கேட்டேன் Coimbatore போய் இருக்கறா ابوது தாத்தா இருக்குமோ உங்க தாத்தாவை பார்க்கிறதுக்கு முன்னாடி செத்து போயிட்டாரு இதோ பாரு அன்னைக்கு என்ன ஏதுன்னு சரியா தெரிஞ்சுக்காம உன்ன போலீஸ்ல மாட்டி விட்டுட்டேன் ஆனா அதுக்காக என் செயின் அடுக்கு வச்சு உன்னை ஜாமீன்ல வெளியே கூட்டிட்டு வந்துட்டேன் அதோட நம்ம கணக்கு தீந்து போச்சு புரியுதா இதையே சாக்கா வச்சுக்கிட்டு இன்னைக்கு எங்க அப்பாவுக்கு ஆக்சிடென்ட்னு கிளாஸ்ல இருந்து வெளியே கூட்டிட்டு வருவேன் நாளைக்கு என்ன ரோட்ல இதானே நீ அடக வச்சு இதை கொடுத்துட்டு போ அண்ணா வந்த ஆனா நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் எனக்கே புரிஞ்சுது என்ன நீ ரொம்ப அழகா இருக்கேன் உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்க

கொஞ்சம் வண்டி இட அப்படியும் ஒத்துக்கோத்துமா ஒரு நிமிஷம் அக்கா இங்க தண்ணி சொமா நீங்க இப்ப சொன்னா சொல்லு என்ன சொல்ற சொல்லு அப்ப சரி நானும் வண்டி எடுக்க மாட்டேன் சரி உன்னைதான் தேடிட்டு இருந்தேன் இது பாருங்க நீங்க எல்லாம் சாட்சி நாளைக்கு பேச்ச மாத்தாலும் மாத்திருவான் நாளைக்கு சாயந்தரம் நாலு மணிக்கு பஸ் ஸ்டாண்ட்ல மீட் நாலு மணி இல்ல நாலு மணி வரமாட்டேன்னு சொன்ன எனக்காக ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணிருக்கேன் தயவு செஞ்சு இனிமே என்ன தொந்தரப்படாதேன்னு சொல்லிட்டு போதான் காத்துட்டு இருந்தேன் கரெக்ட் சாப்பியா உனக்கு பயம் என்ன பார்த்து பயம் என்னுடைய ஸ்டைல் இதெல்லாம் பார்த்து பயங்கரவே பயம் இல்ல இல்லன்னு எப்படி என் கூட காஃபி சாப்பிட

காஃபி என்ன எங்க கவுண்டர் பக்கத்தில் அந்த ஒழுக்கத்திலையா ஆமா அவர் பேர் என்ன சந்திரமௌழி மிஸ்டர் சந்திரமொழி சந்திரமௌழி பண்றேன் குட் ஈவினிங் குட் ஈவினிங் தம்பி நீங்க என்ன சார் உங்களை பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு வந்து எங்க கூட ஒரு கப் காபி சாப்பிடுங்க சார் இல்ல தம்பி நான் இப்பதான் சாப்பிட்டேன் ஒரு பாதி காப்ஸ் சாப்பிடுங்க சார் யோ பை பரவாயில்லை தம்பி இருமா சார் கூட பேசிட்டு இருக்கேன்ல நீங்க வாங்க சார் நீங்க சாப்பிடுங்க நான் கொஞ்சம் போகணும் சார் அது கரெக்ட்டா கண்டிப்பா என்கூட காபி சாப்பிடுறோம் ஓ 땡큐 முள்ளங்கி மாதிரி வேற இடம் இல்லையே இருந்தா அங்க போய் பேசலாம் யாராவது என்ன நினைப்பாங்க யாரும் பார்க்க மாட்டாங்க எல்லாரையும் book படிக்க சொல்லிருக்கேன் சரி சொல்லி தொலை I think I love you. I love you. என்ன சொல்கிறேன். ஒன்று பண்ணே. உன்னும் குட்டி மைக் போட்டு எல்லாருக்கு மன்னாடி சொல்ல. அப்பனைப் பதில் சொல்கிறேன். இப்போம் எடுத்தக் காலி பண்ணே. இவ்லாம் உன் முடிவா? ஆமா, ஆமா, ஆமா. ஹலோ ஹலோ மைக் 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 டெஸ்டிங் டெஸ்டிங் கேன் கேன் யூ ஒன் நான் நான் பேசுறது உன்கிட்ட மட்டும் தான் இருந்தேன் நீ கூப்பிட்டு என்னால தட்ட முடியல அதனால தான் மைக் சொல்றேன் நான் சொல்றதை இப்போது நினைக்கிறேன் விருப்பப்படி கூட்டி என்னால சொல்ல முடியல அதனால அட்லீஸ்ட் இந்த தெரியட்டும் என்ன பிரின்சிபல் ரூம்ல இருந்து என்ன கம் வழியா சொல்றேன் சுத்தி பாரா வேற போட்டிருக்காங்க அப்ப அடிதடி நின்னு சாக்ஸ் சப்போர்ட் நமக்கு இருக்கு பிராக்கெட்ஸ் ஃபிளாக்ஸ் எல்லாம் ரெடி என்ன மீட் பண்றோம் ஐயன் பிரிட்ஜ் எத்தனை மணிக்கு ஒன்பது மணிக்கு சரி ஒன்பது மணிக்கு நான் இருப்பேன் ஓகே ஓகே ரைட் ரைட் நான் கேக்குறேன் சேவியா நீ என்ன கேட்க போறேன்னு எனக்கு நல்லா தெரியும் இன்னைக்கு ராத்திரி அவங்களோட போக கூடாதுன்னு சொல்ல போறேன் அவ்வளவுதானே இதை பாரு இவ்வளவு காலமா நான் வளர்த்த நம்பிக்கை லட்சியம் இதெல்லாம் உனக்காக விட்டு கொடுக்க முடியாது அடித்தடி ஜெயில் இதெல்லாம் தான் உங்களுக்கு என்ன அது மாத்திக்கிறது தப்பு இல்ல நான் ஒண்ணு விரும்புறேன் அதுக்காக நீ சொல்றதுக்கெல்லாம் என்னால கட்டுப்பட முடியாது கட்டுப்பட சொல்ல கன்சிடர் பண்ண சொல்றேன் கன்சிடர் பண்ணியாச்சு மாத்திக்க முடியாது ஓகே நீ விருப்பத்துக்கு அவ்வளவுதான் மரியாதைனா நீ என்ன விரும்புறதுல அர்த்தமே இல்லை

சின்ன பொண்ணாச்சே மனசு உடஞ்சிருக்க கூடாதுன்னு ஏய் அது லொக்கி சொன்னா போதுமா பின்ன உனக்காக நான் எவ்ளோ பெரிய தியாகம் பண்ணிட்டு இங்க இருக்கேன் அதுக்காக இப்போ என்ன கல்யாணம் பண்ணிக்க முடியும் ஆஹ் இப்போ சொன்னே இது நியாயமான பேச்சு கல்யாணியா இல்லையே எங்க அப்பாக்கு தெரியும் அவ்வளவுதான் சரி தெரிய வேண்டாம் உனக்கு எல்லாமே விளையாட்டு தான் சத்தியமா விளையாடல உன்ன கல்யாணம் பண்ணிக்க காசு படுறேன்

எதுக்கு தெரியாத மாதிரி கேக்குற பத்தியா நேத்து நீ நடத்தின போராட்டத்துல நாலு போலீஸ்காரங்க ஹாஸ்பிட்டல் இருக்காங்க ஒரு குடோன் நாசம் நாலு லட்சம் க்ளோஸ் உனக்கு எனக்கு அதுக்கு எந்த விதமான சம்பந்தம் இல்ல

அவங்கிட்ட போய் சொல்லு உன்னை கெஞ்சி கெட்டுக்கிற இன்னைக்கு மட்டும் விட்டுற நீ காலில் விழுந்து கெஞ்சினாலும் உன்னை விட மாட்டேன் புரியுதா